Hello friends, welcome back Spain news channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இன்றைய நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரலுடைய இருபத்தி ஒன்றாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஸ்வாச ஆண்டுடைய முதல் மாதமான சித்திரையுடைய எட்டாம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான திங்கக்கிழமை. வாரத்தில் வரக்கூடிய முதல் நாளான இன்றைய திங்கக்கிழமை ஆன்மீக ரீதியாக மிகவும் முக்கியமான ஒரு நாளாக வந்திருக்கு. அப்படி என்ன இன்று முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருவோண விரதமானது வந்திருக்கு. இந்த திருவோண விரதங்கிறது பெருமாளுக்கு உகந்த ஒரு முக்கியமான விரதங்க. பெருமாளுக்கு நிறைய விரதங்கள் இருக்குது. அதில் இந்த திருவோண விரதமும் ஒன்று. இந்த திருவோண விரதம் இன்று சோமவார நாளில் வந்திருக்கிறது ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. இன்றைய இந்த திருவோண விரத நாளை முன்னிட்டு திருப்பங்களை தருவதற்கு எப்படி விரதம் இருக்கணும், என்ன மாதிரி உணவு எடுத்துக்கணும் அப்படிங்கிற முறையை தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருப்பங்களை பல தரக்கூடிய திருவோண விரதத்தை கண்டிப்பாக தெரிஞ்சுக்குங்க. இந்த திருவோண விரதம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். திருவோண விரதம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஒவ்வொருவருமே இருக்கணும். சரி வாங்க, திருவோண நட்சத்திர விரதம் இன்று எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத அதிரடியாக பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் இதுக்குன்னு சில வழிமுறைகள் இருக்குது. அதை நாம் ஃபாலோ பண்ணி நாம் விரதம் இருந்தாவே பெருமாளுடைய ஆசீர்வாதத்தை நாம் முழுசாக பெற முடியும். பெருமாளுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு இன்று எப்படி விரதம் இருக்கணுங்கிறத வாங்க பார்க்கலாம். மாதந்தோறும் இந்த திருவோண நட்சத்திரத்தில் மேற்கொள்ளப்படக்கூடிய விரதம் தான் திருவோண விரதம் என்று சொல்லப்படுது. இந்த விரதத்தை கடைபிடிக்கக்கூடிய வழிமுறையை அறிந்து கொள்வது ரொம்ப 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 முக்கியம். மாதந்தோறும் திருவோண நட்சத்திரத்தில் மேற்கொள்ளப்படக்கூடிய இந்த விரதம் திருவோண விரதம், கல்யாண விரதம் என்றெல்லாம் கூட சொல்லலாம். திருவோண விரதத்தை தீவிர வைணவர்கள் ஒவ்வொரு மாதமும் பின்பற்றி வருவாங்க. திருவோண விரதம் என்றாலே என்ன, எப்படி வந்தது என எல்லாருமே தெரிந்து கொள்ளணும். அதை தான் இங்கு நாம் பார்க்க போகிறோம். திருமாலுடைய பத்து அவதாரங்களில் ஒன்றான வாமன அவதாரம் நிகழ்ந்தது இந்த திருவோண நட்சத்திரத்தில் தான். அதனால தான் ஒவ்வொரு ஆவணி மாதத்தில் வரக்கூடிய திருவோண நட்சத்திரத்தில் கேரளாவில் ஓணம் பண்டிகை மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருது.
அதுலேயும் பங்குனி மாத திருவோண நட்சத்திரத்தில் மார்க்கண்டேய மகரிஷியின் மகளான பூமி வந்து தேவியை ஒப்பளியப்பர் பெண் கேட்டு சென்றார். அதாவது பங்குனி மாத திருவோண நட்சத்திரத்தில் மார்கண்ட மகரிஷியின் மகளான பூமாதேவியை ஒப்பிலியப்பர் பெண் கேட்டு சென்றார். அப்புறம் ஐப்பசி மாத திருவோண நட்சத்திரத்தில் தான் தேவியை ஒப்பிலியப்பன் பெருமாள் மணந்து கொண்டார். இதனால் ஒப்பிலியப்பன் பெருமாள் கோயிலில் ஒவ்வொரு திருவோண நட்சத்திர தினமும் விழா கோலமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். இப்படி இந்த திருவோண விரதத்தில் பல தெய்வ காரியங்கள் நடந்ததாக சொல்லப்படுது. அந்த வகையில் இப்போ திருவோண விரதம் எப்படி மேற்கொள்வது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எப்படி திருவோண விரதம் மேற்கொள்வது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. திருவோண விரதத்தை மேற்கொள்கிற நினைக்கிறவங்க கண்டிப்பாக உணவு உண்ணக்கூடாது இன்று ஃபுல் டே. திருவோண விரத தினமான இன்று காலையில் நாம் குளித்து பெருமாள் ஆலயத்திற்கு சென்று துளசி மாலை சாத்தித்து பெருமாளை தரிசித்து வரணும். காலையில் துளசி சாத்தி நாம் தரிசித்ததுக்கு பின்னாடி தான் நெக்ஸ்ட்டு எந்த வேலைகளையும் செய்யணும். காலையில் துளசி தீர்த்தம் மட்டுமே நாம் எடுத்துக்கொள்ளணும். பெருமாள் பாடல்களை இன்று நாள் முழுக்க பாராயணம் செய்கிறது வேண்டும். இன்று இந்த மாதிரியெல்லாம் செய்துட்டு மதிய உணவு எடுத்துக்கும் போது அந்த உணவில் உப்பு சேர்க்காம சாப்பிட வேண்டும். அதாவது நாம் எது சாப்பிட்டாலும் அது இன்றைக்கி நம்ம உடலில் வந்து ருசி மாதிரி தெரியக்கூடாது. நம்ம உடலுக்கு ருசி தெரியாமல் இருக்கணும்னா உப்பு சேர்க்காமல் இருக்கணும். உப்பு சேர்க்காமல் இருந்தாவே நமக்கு கண்டிப்பாக பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் டேஸ்ட்டு வந்து தெரியாது. அதனால் நம்ம விரதம் இருந்த கணக்கே. அதனால் இன்று நாம் மதிய உணவு எடுத்துக்கும் போது உப்பு சேர்க்காமல் சாப்பிட வேண்டும். அப்புறம் மாலையில் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் சந்திரனை இன்று தரிசிக்க வேண்டும். இப்போ நான் சொன்ன முறையில் இப்படி செய்தீங்கன்னா சந்திரனுடைய முழு அருள் கிடைப்பதோடு சந்திர தோஷம் இருந்தால் கூட உங்களுக்கு நிவர்த்தியாகும். நல்ல இனிமையான வாழ்க்கை பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு அமையும். இந்த திருவோண விரதத்தை இன்று ஒரு முறை இருந்தால் கூட போதும், பெரியவர்கள் உங்களுக்கு நல்ல அருளாசியை வழங்குவாங்க. அதாவது இந்த விரதம் இருக்கிறதுனால பெரியோருடைய நல்லாசி கிடைத்து உங்கள் வாழ்க்கையில் வளம் பொங்கும். இன்று ஒருவேளை நான் சொன்னது போல் விரதம் இருக்க முடியாதவங்க மாலையில் அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். மாலை வேளையில் வீட்டில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இப்படி நீங்கள் சிம்பிளாக வழிபாடு செய்தால் கூட திருப்பங்கள் உங்களுக்கு கிடைக்கும். திருப்பங்களை தரக்கூடிய திருவோண நட்சத்திர விரதம் பெருமாளுடைய அருளை பெறுங்க என்பதை உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் இன்றைக்கி சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக பெருமாள் விரதத்தை நீங்கள் இன்று கடைபிடித்து பெருமாளுடைய அருளை பெறுவீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். பெருமாளுடைய அருளை பெறுவதற்கு எண்ணற்ற வழிமுறைகள் இருந்தாலும் ஒன்றாவது ஒரு வழிமுறையாக இது கருதப்படுது. கண்டிப்பாக இந்த வழிபாடு நீங்கள் செய்யக்கூடிய அனைவருக்கும் தலைவிதி நிச்சயமாக மாறும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். அதே போல் இன்னொரு ஒரு பரிகாரம் கூட இன்றைய நாள் வந்து பண்ணணும்.
இன்னொரு பரிகாரம் என்ன பண்ணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்ன பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாளுக்கு ரொம்ப உகந்த ஒரு நெய்வேத்தியத்தை நாம் தானமாக கொடுக்க வேண்டும். ஆக்சுவலி சித்திரை மாதத்தில் வரக்கூடிய திருவோண நட்சத்திரத்தில் தானம் செய்கிறது ரொம்ப நல்லது என்பது பொதுவாக குறிப்பிடப்படுது. அதனால் இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தானம் செய்கிறது ரொம்ப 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 நல்லது. இன்று எப்படி தானம் செய்யணும், என்ன மாதிரி தானம் செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இன்றைக்கி மாலைக்குள்ளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் வந்து புளி சாதம் வந்து ரெடி பண்ணணும். நம்மளுடைய வீடுகளில் நாம் புளி சாதம் ரெடி பண்ணி அதை பெருமாளுக்கு படைக்கணும். பெருமாளுக்கு படைத்த அந்த புளி சாதத்தை ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று இந்த மாதிரி ஒற்றைப்படை எண்ணிக்கையில் நாம் வந்து அதை மடித்து ரெடி பண்ணிக்கணும். அதை ரெடி பண்ண அந்த பொட்டல சாதத்தை ரொம்ப கஷ்டப்படுறாங்கல்ல அவங்களுக்கு தானமாக கொடுக்கணும். இந்த தானத்தை இன்று நீங்கள் செய்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் மிக சிறந்த பலனை நீங்கள் அடைய முடியும். ஆக்சுவலி தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் தான். அந்த அன்னதானம் சித்திரை மாதத்தில் செய்யும்போது ரொம்ப சிறப்பான பலன் கிடைக்கும். உங்களில் நிறைய பேருக்கு இது தெரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாமல் இருக்கிறவங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால தான் இன்றைய திருவோண நாளில் இந்த தானம் செய்கிறத பற்றி ஷேர் பண்ணேன். இந்த தானத்தை பண்ணி கண்டிப்பாக பயன்பெறுங்க. இந்த தானம் நீங்கள் செய்கிறது ஒரு முறை செய்தாவே உங்கள் வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் வந்து தீரும். அதே போல் இந்த தானம் செய்ய சொல்கிறல்ல, இந்த தானம் செய்யும்போது அதில் உப்பு சேர்க்கலாமா அப்படின்ட்டு கண்டிப்பாக கேட்பீங்க. அதிலலாம் உப்பு சேர்க்கணுங்க. நீங்கள் எடுத்துக்கக்கூடிய உணவுகளை தான் இன்று உப்பு சேர்க்கக்கூடாது. மற்றபடி மற்றவங்களுக்கு தானம் கொடுக்கறது அறுசுவையாக தான் இருக்கணும். அதனால் உப்பு சேர்த்தே தாராளமாக நீங்கள் வந்து டேஸ்ட்டாகவே செய்து கொடுக்கலாம். ஒருவேளை எனக்கு புளி சாதம் செய்ய தெரியாது அப்படிங்கிறவங்க உங்களுக்கு வேறு என்ன சாதம் தெரியுமோ அதை வந்து கொடுங்க. முடிஞ்ச அளவு புளி சாதம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. புளி வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், புளிப்பும் இருக்கும். அதில் நாம் நிறைய வந்து இதெல்லாம் சேர்க்கறதுனால டேஸ்ட்டு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லாம் கலந்த கலவையாக இருக்கும். அதனால் புளி சாதம் மேக்ஸிமம் கொடுக்கறது நல்லது தான். ஸோ புளி சாதம் கொடுத்து கண்டிப்பாக வந்து உங்கள் வாழ்க்கையில் நல்ல வெற்றியை வந்து அடைந்துக்குங்க. இந்த புளி சாதம் உங்கள் வாழ்க்கையில் வேறு லெவலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களை கொண்டு போகும். ஸோ இன்றைய நாள் இந்த முக்கியமான விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால தான் இன்றைக்கி இதை செய்யுங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். இதை நீங்கள் தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்றைக்கி என்ன மாதிரியான தானம் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த தானத்தை பண்ணி பயனடையட்டும். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக நான் போடுற மற்ற வீடியோக்களும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். இந்த வரக்கூடிய இந்த வாரத்தில் அமாவாசை, அக்ஷய திருதி, சந்திர தரிசனம் இந்த மாதிரி நிறைய முக்கியமான நாட்கள்லாம் வரப்போகுது. அந்தந்த முக்கியமான நாட்களுக்கு என்னென்ன செய்யணுங்கிறத இனி டெய்லி வந்து ஷேர் பண்ணுறேன். அதுபோல் முக்கியமான தாள்களை எல்லாமே தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்டே டியூனாக வெயிட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.